அப்போ எனக்கு ஏதாவது குறை இருந்தா நான் யார்கிட்ட போய் சொல்றது?
நெருப்பு சாட்சி ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுத்தேனே, அவன் என்ன பண்றான் தண்டத்துக்கு? அவன்கிட்ட போய் சொல்லு.
பிரச்சனையே அவரா இருந்தா?
அப்பா அப்பா கிட்ட தான் சொல்லணும்.
அதான் உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கேன்.
ஐயய்ய, நான் உன் அப்பா இல்ல. உனக்கு எப்ப கல்யாணம் பண்ணி கொடுத்தனோ அப்பவே என் பதவி பறி போயிடுச்சு. உன்னுடைய அப்பா மிஸ்டர் அம்மையப்ப முதலியார் தான். அவர்கிட்ட போய் சொல்லு. புருஷன்கிட்ட சொல்லிக்காம வீட்டை விட்டு ஓடி வந்தவளுக்கெல்லாம் இந்த வீட்டுல இடம் கிடையாது. போடி.
பைத்தியக்காரி, ஒரு பொண்ணுக்கு கழுத்துல தாலி ஏறிட்டாலே கட்டையில போற வரைக்கும் கட்டவன் வீடு தாண்டி நிரந்தரம். அத புரிஞ்சுக்கிட்டே போய் பொழைக்கிற வழிய பார்.
நான் அங்க போக மாட்டேன்.
இங்க இருக்கிறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்ப என்ன எங்க போக சொல்ற?
செத்து போடி. டேய், இவளை வெளியில தள்ளிட்டு கதவு மூடுங்கடா.
டிவோர்ஸ்.
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா பிரியா?
என்ன பிரியா? கழுத்துல ஒரு தாலியை கட்டிட்டு உன் இஷ்டப்படி அவளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ பல்ல இழிச்சிட்டு உன் பின்னாடி அலையறதா அவளுடைய வாழ்க்கைனா, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என் பொண்ணுக்கு தேவையில்லையா?
Will you shut up? Priya, நீ சொல்லு.
ஏன் எங்க அம்மா சொன்னது உன் செவிட்டு காதுல விழலையா?